அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹெப்சிபா. Vanavilmandram வகுப்பில் நம்ம அறிவியல் மற்றும் கணித செயல்பாடுகளை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம இயற்பியலில் இருக்கிற மின்துகள்களின் இடமாற்றம் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம பார்க்குற அனைத்து பருப்பொருட்களும் குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸான ஆட்டம்ஸால், அதாவது அணுக்கருக்களால் ஆனது. அந்த அணுக்கருவோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுக்கு இந்த அணுக்கருக்கு உள்ள நடுவில் இருக்கிறத வந்து சென்டராக இருக்கிறத வந்து நியூக்ளியஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த நியூக்ளியஸ் வந்து புரோட்டான் நியூட்ரான்களால் ஆனது. இந்த புரோட்டான் வந்து பாசிட்டிவ் சார்ஜ் கொண்டது, நியூட்ரானுக்கு வந்து எந்த சார்ஜுமே இல்லை. இந்த அணுக்கருவோட வெளிவட்ட பாதையில் சுற்றிட்டு இருக்கிறது தான் வந்து எலக்ட்ரான்ஸ். இந்த எலக்ட்ரான்ஸ் தான் வந்து நெகட்டிவ் சார்ஜ் கொண்டது. இந்த நெகட்டிவ் சார்ஜ் இடம் மாறுறது தான் நம்ம மின்துகள்களின் இடமாற்றம் சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த மின்துகள்களின் இடமாற்றம் மூன்று விதத்தில் நடக்குது. ஒன்று உராய்வு, இன்னொன்று கடத்தல், இன்னொன்று வந்து மின் தூண்டல். இந்த மூன்று விதத்தில் நடக்குது. ஸோ இப்போ உராய்வில் இது எப்படி நடக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் ஒரு சீப்பு எடுத்துக்கிறோம். அப்புறம் பேப்பர்ஸை குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறோம். அப்புறம் நம்மளுக்கு ஒரு கம்பளி துணி தேவைப்படுது. ஸோ இப்போ இதை எப்படி பண்ண போகிறோன்னா, இப்போ இந்த சீப்பை நாம் இந்த பேப்பர் குட்டி குட்டி பேப்பர் கிட்ட கொண்டு போய் வைக்கும்போது ஒன்றுமே ஆகலை பார்த்தீங்களா? இப்போது இதில் எந்த ஒரு இடமாற்றமும் நடக்கலை. இப்போது இந்த கம்பளி துணியில் இந்த சீப்பை வச்சு நம்ம தேய்க்கிறோம். தேய்க்கும்போது உராய்வு ஏற்படுது. அப்படி உராய்வு ஏற்படும் போது இந்த கம்பளி துணியிலேருந்து எலக்ட்ரான்ஸ் என்ன ஆகுதுன்னா இந்த சீப்புக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. இப்போ இதை நம்ம இந்த குட்டி குட்டி பேப்பர் கிட்ட கொண்டு போகும்போது இந்த பேப்பர்ஸ் என்ன ஆகுதுன்னா இந்த சீப்போட ஒட்டிக்குது. இந்த காகிதத்தை சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணும்போது அதில் பாசிட்டிவ் சார்ஜும் இருக்கும், நெகட்டிவ் சார்ஜும் இருக்கும். ஆனால் இந்த சீப்பை நம்ம கம்பளி துணியில் வச்சு தேய்ச்சிட்டு இதில் எலக்ட்ரான்ஸ் வந்து சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த பேப்பர்ஸ் கிட்ட இந்த சீப்பை கொண்டு போகும்போது என்ன ஆகுதுன்னா இந்த சீப்பில் இருக்கிற நெகட்டிவ் சார்ஜ் பேப்பர்ஸில் இருக்கிற பாசிட்டிவ் சார்ஜை ஈர்க்குது. இந்த பேப்பர்ஸ் வந்து இந்த சீப்பில் வந்து ஒட்டிக்குது. இந்த மின்துகள்களின் இடமாற்றம் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் எங்கெங்கே பயன்படுதுன்னா இடி தாங்கி, அப்புறம் டஸ்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு, கார் பெயிண்ட் பண்ணுறதுக்கு, பிரிண்டர் போன்ற இடங்கள்லாம் பயன்படுது. ஸோ இது சிம்பிளாக நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கிற பொருட்களை வச்சு தான் செஞ்சுருக்கோம். ஸோ இதை நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.